வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாரையும் நான் Brinda's Kitchen அன்போடு வரவேற்கிறேன். இப்போ நம்ம உப்பு கொழுக்கட்டை பண்ணுவோம். அது உப்பு உருண்டைன்னு சொல்லுவாங்க. அதுக்கு முதல்ல நான் வந்து ஒரு பேனை வச்சுட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் காயட்டும். அதுக்கு முன்னாடி நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னாக்கா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அதோட பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது எண்ணெய் காய ஆரம்பிச்சிருக்கு. கடுகு ஒரு கால் டீஸ்பூன். நான் கொஞ்சமாக தான் மாவு எடுத்துருக்கேன், அதெல்லாம் நீங்கள் கடுகு உளுத்தம் நீங்களாம் பார்த்து போட்டுங்க. உளுத்தம்பருப்பு, அப்புறம் கடலைப்பருப்பு, அப்புறம் நான் ரெண்டு மிளகாத்தூள் போட்டுருக்கேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுங்க. உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அந்த மாதிரி போட்டுங்க. நான் இல்லை நீங்கள் பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம். மிளகாத்தூள்லாம் போடணுங்கிற அவசியம் கிடையாது. பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா வறுபடட்டும். நம்ம வீட்டில் ஏதாவது இப்போ இட்லி தோசைக்கு மாவு அரைக்கலை அப்படின்னா வீட்டில் எப்படியும் அரிசி மாவு இருக்கும். நம்ம வீட்டில் உள்ள அரிசி மாவு வச்சு இதை பண்ணலாம். நம்ம இப்போ வெடிக்க ஆரம்பிச்சிட்டு நிலக்கடலையை போடுங்க. நிலக்கடலை முந்திரி பருப்பு கூட போட்டுக்கலாம். நீங்கள் நான் முந்திரி போடல வேண்டான்னு, ஹெல்த்து கான்சியஸில் இருக்கிறவங்க முந்திரி போட்டாக்கா வெயிட் கூடிருங்க, அதை விட்டுடலாம். அதுக்கப்புறம் கருவேப்பிலை, அதுக்கப்புறம் நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் எடுத்துகிட்டு இருக்கேன். நீங்கள் தேங்காயை பல்லு பல்லாக கீரியும் போடலாம். இது அவங்கவுங்க இஷ்டம்தான். ஏன்னா வீட்டில் வயசானவங்க இருந்தாங்கன்னா அவங்களால தேங்காய் ப பல்லாக போட்டாக்க கடிக்க முடியாது. அப்போ அவங்களுக்கு வந்து நம்ம வந்து துருவி போட்டால் இதாக இருக்கும். அப்புறம் வேக விட்ட பாசி பருப்பு. இது பாசி பருப்பு போடுறப்போ நல்லா சாஃப்டாக இருக்கும். இது வந்து இந்த செஃப் தீனா அவர் சொல்லி தான் எனக்கு தெரியும். நம்ம வந்து வெறும் அரிசி மாவு மட்டும் போட்டு பண்ணுவோம். அவர் வந்து அதையும் சொன்னார். அது மாதிரி சரி அது மாதிரி பண்ணி பார்க்கலாமே. இல்லை தண்ணி வந்து ஒன்றுக்கு ஒன்றரை, ஒரு கப் மாவு எடுத்தோம், ஒன்றரை கப்பு வந்து தண்ணி. இப்போது தேவையான அளவு உப்பையும் போட்டுடலாம். நல்லா பொரி வரட்டும். பொரி வந்தாலும் மாவு போட்டு இப்போ நீங்கள் இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு பார்த்துங்க. ஏன்னா மாவு போட்டு கிளறிச்சுன்னா அப்புறமா உப்பு போட முடியாது. இப்போ நீங்கள் மாவு உப்பு பார்த்து போடுங்க. இப்போ மாவு போட்டு கிளறலாம். நம்ம இதை காலம்பரை டிஃபனுக்கும் பண்ணலாம், ராத்திரிக்கு டிஃபனுக்கும் பண்ணலாம். இல்லை பிள்ளைங்க சாயங்காலம் ஸ்கூலுக்கு வர நேரம் அந்த சமயம் பண்ணி கொடுக்கலாம். நீங்கள் எப்போ வேணால் செஞ்சு தரலாம். இதை வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சு இப்படி மூடி வைங்க.
அடுப்பையும் அணைச்சிட்டேன், அப்படியே வெந்துடும். அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து எடுத்து பார்க்கலாம். இப்போது கொத்தமல்லி கொஞ்சம் போடலாம், நல்லா வாசனையாக இருக்கும். கொத்தமல்லி போடலாம். கொஞ்சம் லேசாக ஆறினோன்னா எடுத்து உருண்டையாக உருட்டி கொழுக்கட்டையாக வேக விட்டு எடுக்க வேண்டியதான். இது ரொம்ப சிம்பிளாக பண்ணிடலாம், ஆனால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது இருக்கட்டும், நம்ம அப்படியே மூடி வச்சு இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுத்து. இதை தட்டில் எடுத்து போட்டு கொஞ்சம் லேசாக பரத்தி விட்டால் ஆறிடும். நம்ம இதை உருண்டையாக உருட்டி வைக்க வேண்டியதான். இப்போது இந்த இட்லி தட்டில் இந்த மாதிரி உருண்டையாக உருட்டி, உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ, சின்னதாக வேணால் சின்னதாக வைக்கலாம், பெருசாக வேணால் பெருசாக உருட்டி வச்சு ஒரு ஏழு எட்டு நிமிஷம் வேக விட்டால் போதும். ஆனால் ஏற்கனவே நம்ம வேக விட்டு எடுத்துட்டோம். இந்த மாதிரி எல்லாத்தையும் வச்சு பிடிச்சி வச்சு வேக விட்டு இப்போது எல்லாத்தையும் உருட்டி வச்சாச்சு. நம்ம அடுப்பத்தை வச்சு ஒரு ஏழு எட்டு நிமிஷம் வேக விட்டு எடுத்தால் போதும். உப்பு கொழுக்கட்டை இப்போ பத்து நிமிஷம் ஆச்சு, திறந்து பார்க்கலாம். உங்களுக்கு கலரே மாறி இருக்கும், வச்சது இருக்கும். நம்ம அதனால் பார்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா ஏற்கனவே நம்ம வேக விட்டு தான் வச்சுருக்கோம். அடுப்பை அணைச்சிடலாம். ஒரு கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆட்டம் அப்புறமா எடுத்து போடலாம். இப்போயே உடனே சூடாக போட்டிங்கன்னா அது வந்து உடஞ்சி விழுந்துடும். அதனால் கொஞ்சம் அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம இப்போது உப்பு உருண்டை ரெடி. இது வந்து நம்ம எதுனா சாம்பார், வத்த குழம்பு, தேங்காய் சட்னி, உங்களுக்கு எது பிடிக்கிறோ அதை தொட்டுண்டு நம்ம சாப்பிட்லாம். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஒப்பீனியனை கமெண்டில் போடுங்க. நன்றி.